ஓம் சாய்ராம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் ஸ்ரீ சாய் சத்சரிதத்தில் இருந்து அத்தியாயம் 34 பகுதி 1 பார்க்கலாம். சென்ற பகுதிகளை கேட்க விரும்புவோர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து கேட்கவும். சென்ற அத்தியாயத்தில் நாம் உதியின் பெருமைகளை பார்த்தோம். இந்த அத்தியாயத்திலும் அதன் தொடர்ச்சியாக உதியினுடைய பெருமைகளையும் உதியை இட்டுக் கொள்வதால் மிகுந்த பலனளித்த விஷயங்களை பற்றியும் பார்க்கலாம் வாருங்கள். உதியின் பெருமைகளையே இந்த இரண்டு அத்தியாயங்களும் கூறுவதால் இதிலிருந்து அதன் மகத்தான சக்திகளை நாம் உணர வேண்டும். பக்தர்களாகிய நாம் உதி என்னும் அருமருந்தினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தலைப்பு: டாக்டரின் சகோதரியின் மகன். நாசிக் ஜில்லா மலேகாவனில் ஒரு டாக்டர் இருந்தார். அவர் மருத்துவ படிப்பை நன்றாக முடித்து பட்டம் பெற்றவர். அவரின் சகோதரியின் மகன் குணமாக்க முடியாத எலும்புருக்கி நோய்கட்டியால் மிகவும் கஷ்டப்பட்டு வந்தான். இந்த டாக்டர் தாமு அவரின் சகோதரர்கள் மற்றும் மருத்துவ நிபுணர்களும் எல்லா விதமான மருத்துவ முறைகள் மற்றும் சிகிச்சைகளையும் கையாண்டு பார்த்தனர். எதற்கும் பலனில்லை. அறுவை சிகிச்சையையும் கூட முயன்று பார்த்தனர். குணம் என்பதே இல்லை. அச்சிறுவனின் துன்பத்திற்கும் எல்லை இல்லை. நண்பர்களும் உறவினர்களும் அந்த சிறுவனின் பெற்றோரிடம் தெய்வத்தின் உதவியை நாடும்படியும் குணமாக்க இயலாத வியாதிகளை எல்லாம் தமது வெறும் கடைக்கண் பார்வையினால் மட்டுமே குணமாக்கிவிடும் சாய்பாபாவிடம் முயற்சிக்கும்படியும் அறிவுறுத்தினர். எனவே அந்த பெற்றோர்கள் சீரடிக்க வந்தனர். பாபாவின் முன்னர் வைத்து பணிவுடனும் மரியாதையுடனும் வேண்டினர். தங்கள் பையனை காக்கும்படி மன்றாடி பிரார்த்தித்தனர். கருணையுள்ள பாபா அவர்களுக்கு ஆறுதல் அளித்து, இம்மசூதியை அடைக்கலம் புகுவோர் இந்த பிறப்பிலும் சரி காலத்தின் முடிவு வரையிலும் எதை குறித்தும் கஷ்டமே படமாட்டார்கள். இப்போது கவலையற்று இருங்கள். உதியை நோய்க்கட்டியின் மீது தடவுங்கள். ஒரு வாரத்திற்குள் அவன் குணமடைவான். கடவுளை நம்பு. இது மசூதி அல்ல, துவாரகா மாயி. இவ்விடத்தில் காலடி வைப்பவன் துரிதமாக உடல் நலத்தையும் மகிழ்ச்சியையும் பெறுவான். அவனுடைய தொல்லைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்றார். பையன் பாபாவின் முன்னர் உட்கார வைக்கப்பட்டான். நலிவுற்ற பகுதியின் மீது பாபா தமது கையை வைத்தபடி தடவி அவன் மீது தமது அன்பு பார்வையை செலுத்தினார். பையன் மகிழ்ச்சியடைந்தான். உதியை தடவிய பின்னர் அவன் குணமடைய தொடங்கினான். சில நாட்களுக்கு பின்னர் பூரண ஆரோக்கியமானான். பின்னர் பாபா உதியினாலும் அருட்பார்வையினாலும் குணப்படுத்தியதற்கு பாபாவிற்கு நன்றி சொல்லிவிட்டு பெற்றோர் சீரடியை விட்டு புறப்பட்டனர். இதை அறிந்த அப்பையனின் மாமாவாகிய டாக்டர் ஆச்சரியமடைந்தார். தாம் ஏதோ விஷயமாக பம்பாயிற்கு போகும் வழியில் சீரடிக்கு போக விரும்பினார். ஆனால் மலைக்காவனிலும் மன்மாடிலும் அவரிடம் சிலர் பாபாவுக்கு எதிராக பேசி அவரது செவிகளில் விஷத்தை பாய்ச்சினர்.
எனவே ஷீரடிக்கு தாம் விஜயம் செய்ய இருந்த எண்ணத்தை விட்டுவிட்டு பம்பாய்க்கு நேரடியாக சென்றுவிட்டார். தமது விடுமுறையின் மீதமுள்ள நாட்களை அவர் அலிபாகில் கழிக்க விரும்பினார். ஆனால் பம்பாயில் இருந்தபோது 3 இரவுகளும் தொடர்ந்து இன்னும் நீ என்னை நம்ப மறுக்கிறாயா என்ற ஒரு குரல் கேட்டுக்கொண்டே இருந்தது. பின்னர் டாக்டர் தமது மனதை மாற்றிக்கொண்டு சீரடிக்கு செல்ல தீர்மானித்தார். பம்பாயில் ஒட்டு ஜுரம் வந்த ஒரு நோயாளியை அவர் கவனிக்க வேண்டியிருந்தது. அது விரைவில் குணமடையும் அறிகுறி எதையும் காணோம். எனவே தமது சீரடி விஜயம் ஒத்திவைக்கப்பட்டுவிட்டது என்று அவர் நினைத்து கொண்டார். எனினும் தனது மனதில் ஒரு சிறிய பரீட்சையை வைத்துக் கொண்டார். நோயாளி இன்றே குணமடைந்தால் நான் நாளை சீரடி விஜயம் செய்வேன் என்று கூறிக்கொண்டார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் அவர் தீர்மானம் எடுத்த அந்த நொடி பொழுதில் இருந்தே நோயாளிக்கு ஜுரம் நீங்க தொடங்கியது. அவரது உடல் சாதாரண நிலைமைக்கு வர ஆரம்பித்தது. பின்னர் டாக்டர் தாம் எடுத்த தீர்மானத்தின்படி ஷீரடிக்கு சென்றார். பாபாவின் தரிசனத்தை பெற்று அவரை வீழ்ந்து பணிந்தார். அவர் தமக்கு அடியவராகும் வண்ணம் பாபா அவருக்கு அத்தகைய அனுபவங்களை அளித்தார். அவர் பாபாவிடம் 4 நாட்கள் தங்கியிருந்தார். பின்னர் பாபாவின் உதி ஆசிர்வாதங்களுடன் வீட்டுக்கு திரும்பினார். 15 நாட்களுக்குள் விஜயபூருக்கு உத்தியோக உயர்வால் மாற்றப்பட்டார். அவருடைய சகோதரி மகனின் விஷயம் பாபாவிடம் அவரை நெருங்க செய்தது. பாபாவின் பாதார விந்தங்களில் அவரை சரணடைய செய்தது. இது அவருக்கு ஒரு பொருத்தமான சந்தர்ப்பமானது. இந்த விஷயம் ஞானியின் பாத கமலங்களின் மீது அசைக்க இயலாத பக்தியை அவரிடம் தோற்றுவிப்பதற்கான காரணமாய் இருந்தது. இப்படியாக நம்முடைய சாய்பாபா அவர்கள் பல லீலைகளை நிகழ்த்தி தம்முடைய அடியவர்களை தம்மிடம் இழுக்கின்றார். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நன்றி, வணக்கம்.